Hello friends, good evening. இன்றைக்கி evening snacks குட்டீஸ்க்கு வந்து palkozhukattai செய்யலான்னு இருக்கேன். அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம ஒரு அரை லிட்டர் பால் அளவுக்கு நம்ம காய்ச்சிக்கலாம். பால் கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாலை வந்து வடிகட்டிக்கிறேன். பாலை வடிகட்டி அடுப்பில் வச்சு காய்ச்சுறேன். காய்ச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது 200 கிராம் முழக்கு. இந்த 200 கிராம் முழக்கில் ஒரு உழக்கு வந்து நான் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த வந்து கொழுக்கட்டை டேஸ்ட்டுக்காக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து தேங்காய் பூ இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பூவையும் இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இடியாப்ப மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து பார்த்து திட்டமாக ஊற்றிக்கோங்க. திட்டமாக ஊற்றி பிசைஞ்சிட்டு பார்த்து ஊற்றிக்கோங்க. பால் கொழுக்கட்டைக்கு மாவு வந்து இந்த அளவு சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். இது சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். இல்லை நீட்டு வாக்கில் கூட நம்ம உருட்டி போடலாம். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கச்சு ஒரு காட்டன் துணியை விரித்து வச்சு இந்த மாதிரி மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு உருட்டி உருட்டி போடுவாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து சாப்பிட்ருக்கேன். இப்போல்லாம் அந்த மாதிரி செய்கிறதே இல்லை, உருண்டையாக தான் உருட்டி போடுறாங்க. இப்போ ரெண்டு கையிலேருந்து வீடியோ எடுக்க யாராவது இருந்தால் நான் அந்த மாதிரி உங்களுக்கு உருட்டி காட்டுவேன். இப்போ வந்து நான் வந்து லெஃப்ட்டில் வந்து இது செல்லை பிடிச்சிட்டு ரைட்டில் தான் உருட்டிகிட்டு இருக்கிறேன். இது வந்து ரொம்ப சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். பால் காயறதுக்குள்ளே நம்ம இதை உருட்டி வச்சுக்கிட்டோம்னா பால் நல்லா கொதிக்கும் போது இந்த உருண்டைகளை அதில் சேர்த்துட்டு சர்க்கரை சேர்க்கலாம், இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெல்லம் இல்லை, ஒயிட் சுகர் தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்தோம்னா வேலை முடிஞ்சிடும். பாப்பா வந்து சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்காங்க. நான் செஞ்சு ஒரு 4-5 வருஷம் ஆகும், நான் செய்யறதே இல்லை. சின்ன குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ருக்காங்க. சரி எனக்கு செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு தான். அவங்க அப்பா வந்து அவங்க தம்பியை பார்த்துக்கிறது ஹாஸ்பிட்டலில் இருக்கிறனால ஈவினிங்கில் அவங்க அப்பாவை பார்க்கறதில்ல. அவங்க ஈவினிங் அவங்க அப்பா ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர மாதிரி இருந்தால் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, சாப்பிடுவாங்க. இப்போ அவங்க 2-3 நாளாக ஸ்நாக்ஸும் ஒன்றும் இல்லை. சரி, அதனால தான் இன்றைக்கி இதை நம்ம செஞ்சு கொடுப்போம், சாப்பிட்றாங்களா பார்ப்போம்னு சொல்லிட்டு செய்கிறேன். இப்போ எல்லா உருண்டைகளையும் உருட்டிக்கிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். பால் வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம உருண்டைகளை பாலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பால்லையே அந்த உருண்டையெல்லாம் நல்லா வேகட்டும். உருண்டை வெந்தோடனே அப்படியே மேலே எழும்பி வரும்.
நம்ம இப்போ வந்து கிண்டக்கூடாது. அந்த உருண்டை வந்து மேலே எழும்பி வந்ததுன்னா கிண்டணும். நம்ம எல்லா உருண்டையும் சேர்த்துட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாலில் வந்து எல்லா உருண்டையும் சேர்த்துட்டேன். வெந்த உருண்டையெல்லாம் மேலே வந்திருக்கு பாருங்கள், ஒரு நல்லா தெரியுது. இப்போ வந்து நம்ம இதை கிளறி விடலாம். எவ்வளோ அழகாக ஒரு உருண்டை கூட கரையில், எல்லாமே வந்து வெந்து மேலே வருது. நல்லா இது ஒரு 10 நிமிஷம் நல்லா பால்லையே வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சர்க்கரையும் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு பரிமாறலாம். இது ஆறினோடனே கெட்டியாகிடும். கொஞ்சம் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சின்ன பாத்திரமாக வச்சுட்டேன், இது ஃபுல்லாகிடுச்சு. இப்போ வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே சும்மா தோராயமாக தான் போடுறேன். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் செஞ்சு ரொம்ப நாள் ஆகுதா, எனக்கே வந்து எவ்வளோ பாத்திரம் வைக்கணும் எவ்வளோ மாவுக்குன்னு தெரியல. சின்ன பாத்திரமாக வச்சுட்டேன், அதனால் அது பொங்கி வழிஞ்சது, அதனால் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து சுகர் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ இருக்குது என்கிட்ட, அதையும் மேலே போட்டுக்கலாம். நீங்கள் வேணான்னா போட வேணாம். இப்போ வந்து கொஞ்சோண்டு தேங்காய் பூ மேலே போட்டுக்கலாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிஞ்சு வந்து நம்ம சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம், சுகரை வந்து தூக்கி கொடுக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஆறுனோடனே ரொம்ப திக்காயிடும். கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறம் பவுலில் மாற்றி பார்க்கலாம். பால் கொழுக்கட்டை 10 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இது வந்து ஆறினோடனே நல்லா கெட்டியாகிடும் கொஞ்சம். இப்போ வந்து நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கும்போது சீக்கிரமாக ஆறிடும், அதனால தான். பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.